வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நகைச்சுவை. திருமணமானவுடன் எக்காரணத்துக்காகவும் நீ வெங்காயம் உரிக்கவோ நறுக்கவோ கூடாது என எனது மனைவிக்கு கட்டளையிட்டதன் விளைவு இன்று வரை சாப்பாட்டில் மருந்துக்கு கூட வெங்காயத்தின் வாசனை இல்லாது சாப்பிட வேண்டியதாய் போயிற்று. ஏன் நீ உன் மனைவியை வெங்காயம் உரிக்கக்கூடாது என கூறினாயாய்? நம் முன்னோர்களின் அறிவுறுத்தலுக்கு அமைய. என்னது, மனைவி வெங்காயத்தை உரிக்கக்கூடாது என நமது முன்னோர்கள் கூறினார்களா? கூறினார்களே. ஒரு நல்ல கணவனுக்கு அழகு வாழ்நாள் முழுவதும் தன் கட்டிய மனைவியை கண்கலங்காமல் வைத்து காப்பாற்றுவதுதான் என்று. அதனால்தான் அவள் கண் கலங்கக்கூடாது என்பதற்காக வெங்காயம் உரிக்கக்கூடாது என கூறினேன். அட ராமா! அன்பான கணவன்மார்களே, நீங்களும் இதுபோல் உங்கள் இல்லத்தரசியை வெங்காயத்தை உரிக்கக்கூடாது தடுத்தாட்கொள்வீர்களேயானால் வாழ்க்கை முழுவதும் கட்டிய மனைவியை கண்கலங்க விடாமல் காப்பாற்றிய மாவீரர்களான கணவன் என்கிற நல்ல பெயரையும் புகழையும் பெற்று வாழ்வீர்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.